Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தோடு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தாவரங்களுக்கு தேவையான உரம். ஆனால் என்ன மாதிரியான தாவரங்களுக்கு அந்த உரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அது என்ன உரம், யார் கொடுத்தாங்க? கறிங்க, விறகு கறி, அதோடு சேர்ந்து சாம்பலும் மிக்ஸ் ஆகி இருக்குது. இதை நமக்கு கொடுத்தவங்க யாருன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் சொர்ண சங்கரி. நம்மளுடைய Jaya's Garden குழுவில் அவங்க வந்து ஒரு குரூப் அட்மினும் கூட. அவங்க வந்து மதுரையில் இருக்காங்க. நம்ம பொண்ணு வீடு இங்கே இருக்குது. அவங்க வீட்டில், பொண்ணு வீட்டில் அவங்க வந்து ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது சாரி வியாபாரமாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்நாக்ஸு செய்கிறதா இருக்கலாம். நிறைய நிறைய ஐட்டம்ஸ் செய்கிறாங்க. நீங்கள் என்ன வேணும்னாலுமே கூட நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப சின்ன வயசில் ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறதுல எனக்கு ரொம்பவே பெருமை. அதே நேரம் நல்ல ஒரு மனசுங்க. அந்த பொண்ணு அவங்களே கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து இந்த சாக்கை அதுவும் நைட்டு இறக்கிட்டு போனாங்கன்னு சொன்னேன். சரி, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கார்பன் வந்து கார்பன் சத்து கரிம உரம் அப்படிங்கிறது வந்து தாவரங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு உரம். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னாக்கா, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பெருக்கமடைய செய்கிறதுக்கு இந்த கரிம உரம் வந்து பயன்படுங்க. அது மட்டும் இல்லை, செடியினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மை வந்து இந்த கரி இருக்கு இல்லையா. நீங்கள் வந்து கறி கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் சிரட்டை இருக்குது இல்லையா, நம்ம ஒட்டாங்குச்சி சொல்லுவோம்ல, அந்த சிரட்டை தேங்காவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை கூட எரித்து சாம்பலாக்கி அதுக்கப்புறம் கூட நீங்கள் பயன்படுத்துங்க. எனக்கும் இது வரைக்கும் கிடைக்கல, நம்ம அப்படி செய்கிறதுக்கும் டைம் இல்லை. அந்த நேரத்தில் தான் வேணுமான்னு கேட்டாங்க. அச்சோ நான் கிடைக்காம இருக்கிறேன் சிஸ்டர், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ நமக்கு வந்து ஒரு சாக்கு கொடுத்தாங்க. இப்போ இது இவ்வளவும் ஒரு சாக்கு. நான் கூட காசு வாங்கிக்கோங்க சிஸ்டர்னு, அச்சச்சோ நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, உங்களுக்கு நான் கொடுக்கறது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னாங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படும்னா நுண்ணுயிர்களை பெருக்கமடையும் செய்யும். சரி, என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா. மெயினாக வந்து இது வந்து மரங்களுக்கு கொடுக்கலாங்க. சரியா, மரங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்கா, புதர் மாதிரி வளரக்கூடிய செடிகளுக்கும் இது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். மரங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து சீக்கிரம் பூக்கும் தன்மை, அதாவது அது பருவம் அடைந்ததுக்கப்புறம் இதை கொடுக்கும் பொழுது சீக்கிரமாக பூத்து காய்கள் பிடிக்கிறதுக்கு அது பிரயோஜனமாக இருக்குங்க. காயே வராமல் ரொம்ப வருஷம் ஆயிட்டு அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னா மரம் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். பட் அது காய்ப்புக்கான அந்த ஒரு சத்து கிடைக்காம இருக்கும்ல, அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இந்த கரிம உரத்தை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஐம்பது லிட்டரில் தான் மரங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம வந்து நெல்லி மரத்துக்கு கொடுக்குறோங்க. நெல்லி மரத்துக்கு இதுலேருந்து ரெண்டு கை அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். இது இப்போ நான் சும்மா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கிளறி விட போகிறோம். இல்லை நீங்கள் முடிஞ்சிச்சு அப்படின்னா கிளறியே விட்டுருங்க. விட்டுட்டு அடியில் தோண்டி கூட வைங்க. நான் வந்து இப்போ வந்து நேரம் இல்லாதனால சும்மா போட்டு விட்றேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து முட்டை அமில கரைசல் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நான் தோண்டி விட்டுறேன். இப்போ நம்ம எதுக்கு போடுறோன்னா மல்பெரிக்கு போட்டு விடுறோம். சரி, மரங்களுக்கு மட்டும் போட்டால் போதுமா அப்படின்னா செடிகளுக்கு எந்த செடிகளுக்கு போடலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதுக்கப்புறமா இது நல்லா வளர்ந்துச்சு, இதில் ஏதாவது இம்பா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அதோட அப்டேட்டையும் உங்களுக்கு நான் விரைவில் கொடுக்குறேன், சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா வெள்ளை நாவல். அதில் கொஞ்சம் நோய் தாக்குதல் இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நோய் தாக்குதல் உள்ள இலைகளை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி அப்படியே மொட்டையாக ஒரு இலை கூட இல்லாமல் மொட்டையாக ஆக்கி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நான் எதுவுமே கொடுக்கல. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மரங்களுக்கு கொடுத்துட்டோம். மூணு மரம் தான் இருக்குது. இப்போ வந்து சிவப்பு சீத்தா. கை போட பயமாக இருக்கு, ஆணி நிறைய இது விறகை எரித்து வரக்கூடியதான். ஸோ அதனால் கம்பி ஆணி அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் கவனமாக. அடுத்தது கருவேப்பிலை. முதல்ல மரங்களுக்கு ஃபுல்லாக போட்டுக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன செடிக்கு என்ன செடிக்கு மட்டும் போடுறேங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? கருவேப்பிலைக்கு ஒரு கை தான் போட்டிருக்கேன், போதும். இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கா, ரொம்ப அதிகமாக போட வேணாம். கமல் ஆரஞ்சு.
லெமன், அதுக்கப்புறம் முள் சீத்தா இருக்குது நம்ம வீட்டில். எவ்வளோ ஆணி பாருங்க. அதோட முடிஞ்சது மர வகைகள். மற்ற மரக்கெல்லாம் வேண்டாம், பழ மரங்களுக்கு மட்டும்தான் போடுறேன். முள் சீத்தா கம்மியாக இருக்குது, ஸோ அதனால் ஒவ்வொரு கப் மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து முள் சீத்தா. இதுக்கப்புறம் இனி ஒவ்வொரு கப் போட்டுக்கலாம், கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, பத்தாமல் போயிடக்கூடாதுல்ல, எல்லாத்துக்கும் போடணும். அத்தி, அதுக்கப்புறம் கும்குவாட் ஆரஞ்சு, அதுக்கு போட்டுக்கலாம். கும்குவாட் ஆரஞ்செல்லாம் வளர்ச்சி அப்படியே நோய் வாய்ப்பட்டு கொஞ்சம் பிரச்சனையாகி அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா இப்போ தான் கொஞ்சம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அப்படியே நறுங்கி நறுங்கி போய் பழுத்து பழுத்து அதுக்கப்புறம் அதை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா ஒரே இது தாங்க போட்டேன். அது என்ன, கத்தாழை. கத்தாழையை தான் அப்பப்போ வெட்டி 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 அது உள்ளே போட்டு போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன். பிக்கப் ஆகிட்டாங்க. சரி, இப்போ ம பழமரங்கள் ஓவர், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆ மாதுளைக்கு போடலை பாருங்களேன். மாதுளை நம்ம கணக்கில் கண்ணில் வர்றதே இல்லை. ஏன் அப்படின்னா அவள் தான் நமக்கு பழமே கொடுக்க மாட்டேக்காளே, அப்புறம் எங்கேருந்து அவளை நமக்கு ஞாபகம் வரும்? அவ்வளோதான் அணிலுக்கு கொடுத்துட்றா. அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுக்கணும், நீ ஃபுல்லாக சாப்பிடாதேன்னு அவள் ஏதாவது நமக்காக செய்கிறாளா? ஒன்றும் செய்கிறதில்ல. சரி, இப்போ மரங்கள் சொன்னேன்னா மரங்களுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து புதர்கள். புதர் மாதிரி வளரக்கூடிய எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். பட் நம்ம வந்து இன்னைக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஸோ எல்லா செடிகளுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. இன்றைக்கி நான் ஒரே ஒரு செடி, புதர் மாதிரி வளரக்கூடிய, ரொம்ப அடர்த்தியாக வளரக்கூடிய ஒரு செடிக்கு இதை கொடுக்கலாம். கரிம சத்து கிடைக்கும், அதிகமான சத்து தேவைப்படக்கூடிய தக்காளி, மடிப்பு தக்காளிக்கும் லைபீரியா தக்காளிக்கும் இதை கொடுக்கும்போது இது வந்து நல்ல ஒரு காய்ப்பு, காய்ப்புக்கு குறைவில்லை, காய்ப்பு நல்லா தான் இருக்குது. ஆனால் சீக்கிரமாக பழுத்து ஹெல்த்தியாக, அதுக்கு ஏதோ ஒரு சத்து குறைபாடுங்கிறத அவள் என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கா. ஸோ அந்த சத்து குறைபாட்டை சரி பண்ணி ஹெல்த்தியாக, இன்னும் ஹெல்த்தியாக, ஏற்கனவே குண்டம்மா எவ்வளோ தண்டிக்கு இருக்கா பாருங்கள், கால் கிலோ ஒரு காய் இருக்கா. ஆனால் இன்னும் பழுக்கலைல்ல, அப்போ இன்னும் நல்லா ஹெல்த்தியாகி பழுத்து அதுக்கப்புறம் சும்மா அறுவடையை கிலோ கணக்கில் எப்படி நான் கத்திரிக்காவே ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு பறிச்சேனோ அது மாதிரி நீ எனக்கு தரணும் செல்லம், சரியா? ஓகே, இன்னும் நிறைய கத்திரி தக்காளி இருக்குது, அவ்வளோத்துக்கும் நான் பேசிட்டே போட்டால் உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ நான் போட ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து ஈவினிங் வந்து இன்னும் கொஞ்சம் சத்தை இதில் கூட்டுற மாதிரி முட்டை அமினோ அமிலம் கொடுப்பேன். அது எவ்வளோ வேணாங்கிறத அப்போ நான் ஈவினிங் வீடியோ பாடுறேன், லாங் வீடியோ, அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி சத்து தேவைப்படுதுன்னு அவள் சொல்லிட்டான்னா உடனே அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணிடணும். அப்போ தான் அவள் நம்மக்கிட்ட கரெக்டாக நம்ம செய்ய வேண்டிய, நம்ம செய்கிறத அவளுக்கு ஒழுங்காக செஞ்சோன்னா அவள் நமக்கு தர வேண்டிய ஈல்டை செமையாக தருவாள். ஸோ நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து புதர் செடி அப்படிங்கிறதுல தக்காளிக்கு மட்டும் இந்த சாம்பல் சத்தும் கரிம சத்தும் தேவை அப்படிங்கிறத ரெண்டும் கலந்து சாம்பலும் கரியும் கலந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதோட அறுவடையை நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறத கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு காரணம் கண்டிப்பாக நல்ல ஒரு அறுவடையை நான் எடுப்பேன், உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஹாப்பி கார்டனிங் மா, டேக் கேர், பை, see you.